Hi everyone, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்தியாவிலே மிகப்பெரிய டெலிகாம் நிறுவனமாக இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் ஜியோ இந்த கம்பெனிலேருந்து work from home job வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின நோட்டிஃபிகேஷன் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது, என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போகிற போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கிவ்வே வந்து போயிட்டுருக்கு. அந்த கிவ்வேல பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா வீடியோக்கு கீழே வந்து லிங்க்கு கொடுத்துருக்குறேன், கிவ்அவே லிங்க்குன்னு சொல்லிட்டு அந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஒரு ஆறு கொஸ்டின் கேட்டிருப்போம். கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ கமெண்ட்டில் வந்து ஐ சப்மிட் சக்ஸஸ் அப்படிங்கிறத டைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கிவ்வே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்து அதில் ஆட் ஆயிரும். மேபி உங்களுடைய நேம் வந்து விழுந்துருச்சு அப்படின்னா வினராக வந்து நீங்கள் உங்களை தேர்ந்தெடுத்து ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பத்து பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸும் அஞ்சு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வவுச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். இந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். புதுசாக ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் எட்டாம் தேதி செகண்ட் அனிவர்சரி வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ண போகிறோம். எல்லாருமே ஸ்டே கனெக்டட், சேஃபாக இருந்துக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் தான் நீங்கள் வந்து ஜாப்பை வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண போகிறீங்க. அதாவது இதில் ஏகப்பட்ட ஜாப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிஸ்னஸ் ஆப்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி பதினெட்டு வேகன்சிஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக. அதுக்கப்புறம் sales and distribution, customer care executive, engineering and technology, I T and system, regulatory, product management, H R training, financial operation, other information technology, marketing, corporation service admin, இந்த மாதிரியான பலதரப்பட்ட வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த லாக்டவுனில் வெளியில் போயிட்டு ஒர்க் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதாவது ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு சில க ஜாப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் போயிட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற ஜாப்ஸ்லாம் work from home job வந்து பாசிபிளாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ஜாபுக்கும் ஒவ்வொரு விதமான குவாலிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஆன்லைனில் ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதுக்கு அமௌண்ட் வந்து பே பண்ணணுங்கிற கட்டாயம் வந்து கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ஜியோ கம்பெனியோடைய டேரெக்டாக கெரியரோடைய வெப்சைட்டு. எக்ஸாம்பிளுக்கு பிஜின் பிஸ்னஸ் ஆப்ரேஷனுங்கிற ஒரு போஸ்டிங்க்கு அந்த கேட்டகரிக்குள்ளே வந்தாச்சு. இதுக்குள்ளே என்னென்ன ஜாப்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஹோம் சேல்ஸ் ஆஃபீஸர், இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரீசெண்டாக அந்த ஜியோ ஃபைபர்லாம் வந்துச்சிங்க இல்லையா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேல் பண்ணணும் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. டார்கெட் வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாப்பை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ஹோம் சேல்ஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த ஜாப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷன் வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். என்னென்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இயர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, என்னென்னலாம் உங்களுக்கு வந்து தேவை, ஸ்கில் என்ன இருக்கணுங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கீழே அப்படியே வந்தீங்கன்னா எஜுகேஷன் ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமமாக வந்து டென்த்து டுவெல்த்து படிச்சிருந்தாலே போதும், இதுக்கு ஃபுல் டைம் ஜாப்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப்பும் இந்த இடத்துல அவைலபிளாக இருக்குது. கேண்டிடேட் அப்ளைடு ஹோம் சேல்ஸ் ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆல்சோ ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல காட்டும். இப்போ இந்த ஜாப்பு நீங்கள் அப்ளை பண்ணணும்னா இந்த இடத்துல அப்ளை நவுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கு பாருங்கள். இந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். அதாவது you have successful அப்ளைடுன்னு சொல்லிட்டு this போட்டிங் போஸ்டிங்னு சொல்லிட்டு வந்துடும். இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐடி, அந்த ஜாப் ஐடி வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேபி உங்களுக்கு வந்து மெயில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு தெரியாது இல்லையா? இந்த ஜாபுக்கு ஒரு ஆள் ஒரு ஜாப்புக்கு தான் அப்ளை பண்ணணுங்கிற கட்டாயம் கிடையாது. யார் வேணாலும் எத்தனை ஜாப்புக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு ஸ்கில் இருக்குது, உங்களுக்கு த தகுதி இருக்குது அப்படின்னா அந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த வீடியோவை எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த லாக்டவுன் டைமில் நிறைய பேர் வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஜாப்ஸ் அப்டேட் வந்து என்றைக்குமே நான் வந்து பண்ணிட்டு தான் இருப்பேன். இன்னும் நிறைய பெண்டிங் வீடியோஸ் இருக்குது. பிளாகர் மூலிமா எப்படி ஏர்ன் பண்ணுறது, கண்டென்ட் ரைட்டர், நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. வீடியோ பண்ணுறதுக்கு டைம் கிடையாது, அதுதான். ஓகே நண்பா, இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு நாளைக்கு ஒரு டூ வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். நிறைய ஜாப் அப்டேட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளூடிங் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு ஐடியாவில் இருக்குது. கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய எல்லா அப்டேட்ஸுமே உங்களுக்கு வந்து மிஸ் பண்ணாமல் கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.